ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி 10 ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் வந்து திருவண்ணாமலை கிளம்பிட்டோம். இப்போ போனால் நாங்கள் 3 மணிக்கு அங்கே போய் சேர்ந்துட்டு சாமியை பார்த்துட்டு போகலாம், வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருவண்ணாமலை கிளம்பியிருக்கோம். மீதி சாமி பார்க்க முடியுமா என்னான்னு தெரியல. அந்த தீபம் வந்து 2 நாள் தான் இன்னும் எக்ஸ்ட்ரா எரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த தீபத்தை பார்க்கறதுக்காக இப்போ போகிறோம். தீபத்தன்னைக்கு எங்களால் போக முடியல, அதனால் இன்னைக்கு கிளம்பிட்டோம். ஓகே, திருவண்ணாமலையில் போய் திருவண்ணாமலைக்கு பஸ் கிடச்சிச்சு. பஸ் ஏறி முடிச்சிட்டோம். பஸ் வரும், பஸ் ஏறிட்டோம். திருவண்ணாமலைக்கு கிளம்பிட்டோம். ராஜகோபுரத்துட்டு வந்தாச்சு. எவ்வளோ கூட்டம் காலையில் 5:30 மணிக்கே செம்ம கூட்டமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ கூட்டம். பார்த்துட்டோம். சூப்பர். அண்ணாமலையார் அம்மா. இது வந்து ராஜகோபுரம், கிழக்கு கோபுரம், தெற்கு கோபுரம், வடக்கு கோபுரம் எல்லாமே இருக்குது. கோயிலோட அமைப்பு இதில் இருக்குது. திருவண்ணாமலை கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயில்கிட்ட வந்து சாமி.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. செம்மையா இருக்குல்ல? நல்லா இருக்கு தானே? தீபத்துக்கு போட்ட டிசைன் கால பைரவர். பார்த்துட்டு அடுத்து உண்ணாமலையார் அம்மாவை பார்க்க போயிட்டே இருக்கோம். உண்ணாமலையாரை பார்த்தாச்சு, உண்ணாமலையார் அம்மாவை பார்க்க போயிட்டே இருக்கோம். இது பாருங்க, தீபம் உண்ணாமலையாரை கும்பிட்டுட்டு உண்ணாமலையார் அம்மாவை கும்பிட வந்துட்டோம். இப்போ உண்ணாமலையார் அம்மா கிட்டேயே போயிட்டே இருக்கோம். உண்ணாமலையார் அம்மாவை கும்பிட்டு, அண்ணாமலையார் அம்மாவை கும்பிட்டு உண்ணாமலையார் அம்மா. உண்ணாமலையார் அம்மா, உண்ணாமலை. எங்க தெரியுது? அங்க பாருங்க, அதோ ஜூம் பண்ணி காட்டுறேன், நல்லா பாருங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியாது.
பக்கத்தால ஆரஞ்சு கலர்ல இருக்கிறது தானே தீபம்?
அதேதாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள் தான் எரியும், அதுக்கு மேலே எரியாது, ஆஃப் ஆகிடும்.
பாருங்க, ராஜ கோபுரம் தெரியுதா? சிவனோட பாதமா? பாருங்க, சிவனோடைய பாதம். அண்ணாமலையாரை கும்பிட்டு வெளியே பேக் சைடு வந்தால் சிவனுடைய பாதம் இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி கும்பிட்ருக்கீங்க, பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓய், சாப்பிட்றதுக்கு கீழே திருவண்ணாமலையில் சாமியை பார்த்துட்டு கீழே வந்து உக்காந்தா கூட்டமான கூட்டம். சாப்பாட்டுக்கு 8 மணிக்கு தான் சாப்பாடு போடுவாங்க. அதனால கீழே உக்காந்துருக்கோம்.
கூட்டத்தை பாருங்க.
என்னம்மா கூட்டம்! இதுக்கு வந்து உக்காந்துட்டோம். சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாருமே சாப்பாடு போடுறாங்க. மலையில் யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் திருவண்ணாமலை சாப்பாடு. யாரெல்லாம் சாப்பிடு ஊற்றுவாங்க.